Hi hello friends, welcome to TN Rusi Samayal. ரசிச்சு சமைக்கலாம், ருசிச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மீன் குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் சேர்த்தி தான் அரைக்க போகிறோம். ஆனால் 1 வீக் ஆனால் கூட கெட்டு போகாது. அவ்வளோ டேஸ்டான மீன் குழம்பு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மசாலா ஆட் பண்ண போகிறோம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்புக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தொலி உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 30லேருந்து 40 சின்ன வெங்காயம் இருக்கும். கண்டிப்பாக மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யுங்க. டேஸ்ட் வந்து நல்லா வேறு லெவலில் இருக்கும். லைட்டாக வணக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு 10 வெள்ளை பூண்டு தொலி உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 கப் புளி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஊற வச்சு கரைச்சி விட போகிறது இல்லை, அப்படியே ஆட் பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. புளியில் வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே வணங்கிருச்சு. இப்போ 1 கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துருவியும் ஆட் பண்ணிக்கலாம், கட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், லைட் தான் தேங்காவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போது ஒரு கொத்து கொத்தமல்லியும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சும்மா ரஃப்பாக கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போது 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் சீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நம்ம மிளகாய் தூள் எடுத்தோன்னா 2 டேபிள் ஸ்பூன் மல்லி தூள் எடுத்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் மிளகாய் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி எடுத்துக்கணும். நம்ம மசாலா ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வணக்கிக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். குழம்பு எந்த அளவுக்கு திக் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கரண்டியில் நல்லா ஒட்டணும். அப்போ தான் நமக்கு கடைசியாகவும் நல்லா குழம்பு திக்காக கிடைக்கும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு ஆட் பண்ணி செய்யக்குள்ள. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்மளோட மீன் பீசஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீன் பீசஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணக்குள்ளேயே உப்பு மஞ்சள் தூள் சேர்த்தி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த மீனில் கவுச்சி வாசனைலாம் அடிக்காது. எல்லா மீனையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த குழம்புல டிப் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ டிப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, மீன் வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான சுவையான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஹைலைட்டான டேஸ்ட் வந்து நமக்கு எது கொடுக்கும்னா 1 டேபிள் ஸ்பூன் அந்த சாம்பார் பொடி தான் வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த குழம்பு சாதம், இட்லி, களி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை பாய்.